ராணிப்பேட்டை மாவட்டத்தின் புதிய மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா பதவியேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டத்தின் ஐந்தாவது புதிய மாவட்ட ஆட்சியராக சந்திரகலா அவர்கள் இன்று பதவியை ஏற்றுக்கொண்டார். முன்னதாக ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்த சந்திரகலா அவர்களை முன்னாள் மாவட்ட ஆட்சியர் வளர்மதி மலர் பொக்கை வழங்கி வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அறைக்கு சென்ற சந்திரகலா ஆட்சியரின் இருக்கையில் அமர்ந்து பதவியேற்புக்கான கோப்புகளில் கையொப்பமிட்டு ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியராக பதவியை ஏற்றுக்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தெரிவிக்கையில், அரசின் திட்டங்களை எளிமையான முறையில் மக்களிடம் கொண்டு சேர்ப்பது மற்றும் மக்களின் குறைகளை உடனுக்குடன் தீர்க்கும் விதமாக மாவட்ட நிர்வாகத்தினரை ஒரு குழுவாக கொண்டு செயல்பட போவதாக தெரிவித்தார். மாவட்ட நிர்வாக அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு மாவட்டத்தின் குறைகள் என்ன என்பதும் மற்றும் எந்தெந்த துறைகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும், மக்களின் எதிர்பார்ப்பு என்ன என்பதை அறிந்து செயல்படுவேன் எனவும் தெரிவித்துள்ளார். மாவட்ட அரசு அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு மாவட்டத்தில் போதைப் பொருள்கள் விற்பனை இருப்பின் அதற்கான உரிய தடுப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.